ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பிரீத்தி வந்து திங்க் பண்ணுறாங்க, பொன்னியும் சக்தியும் தனியாக அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பிரீத்தி வந்து சொல்கிறாங்க, நம்மளுக்கு கொடைக்கானல்லேருந்து ஒரு எக்ஸ்போஸ் வந்துச்சுல்ல, ஃபர்ஸ்ட் நம்ம எதுக்கு தேவையில்லாமல் அங்கே போகணும்னு சொல்லிட்டு தானே வேண்டான்னு சொன்னோம், இப்போ நீயும் பொன்னியும் போகிறீங்கள, எக்ஸ்போஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீ வேணா ஒர்க்லாம் பார்த்துக்க வேண்டாம் சக்தி, நம்ம டீம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜெயாவும் அதான் அவள் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாள், எக்ஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சுந்தரம் வந்து சொல்கிறாரு, பொன்னியும் சக்தியும் தனியாக போகலன்னு ஆயிடுச்சு, ஸோ நம்ம ஃபேமிலியாக எல்லாருமே போயிடலான்னு சொல்கிறாங்க. ஜெயாவும் அதுக்கு ஓகே சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து சந்தோஷப்படுறாங்க. கார்த்திக் வந்து பிரீத்தியை திட்டுறாரு. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரெண்டு பேர் தனியாக போயிட்டு வரட்டும், கொஞ்சம் அந்நுண்ணியமாக இருக்காங்களேன்னு நினச்சா நீங்கள் எப்படி பண்ணி விட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சாரி சக்தி, நான் இதை யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா எஸ்போவை கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட பேச வராங்க. பிரீத்தி வந்து எதுவுமே சொல்ல மாட்டுறாங்க. கார்த்திகே எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. ஜெயா வந்து சொல்கிறாங்க, எஸ்போவும் நடக்கட்டும், நம்மளும் சுற்றி பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் போட்ட பிளானே இருக்கட்டும்ன்றாங்க. பிரீத்தி வந்து பொண்ணுக்கிட்ட பேச வராங்க. நீங்களும் சக்தியும் தனியாக போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்திருப்பீங்க, நான் அதுக்கு எடுத்து விட்டேனே, என் மேலே கோவமா, நான் ஏதோ தெரிஞ்சு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து நீங்கள் எதுவும் தெரிஞ்சு பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. பொன்னி வந்து பேக்ல ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட பேக் ஜிப் வந்து போயிடுது. சக்தி வந்து அவரோட ட்ராலியில வந்து வைக்க சொல்றாரு. பொன்னி வந்து நம்ம ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸும் ஒன்றா வைக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன, என் பேக்ல வச்சுக்கோ, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. பொன்னி வந்து சந்தோஷப்படுறாங்க. Thank you.